காங்கிரஸ் கட்சியில் ஒரு பிரிவினர் வந்து திமுக கூட அலையன்ஸ் வைக்கணும்னு சொல்கிறாங்க இன்னொரு பிரிவினரில் டிவி கூட போகலான்னு சொல்கிறாங்க ஸோ பெரிய பிளவு ஏற்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது நைன்டீன் சிக்ஸில் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து காங்கிரஸ் உடஞ்ச மாதிரி திரும்பவும் அதே ஒரு சூழ்நிலை வரும்னு நினைக்கிறீங்களா நீங்கள் உங்களுடைய செய்தியெல்லாம் பார்க்கும்போது அப்படித்தானே இருக்குது இன்றைக்கி காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் சொல்லுகின்ற கருத்தும் அதற்கு எதிரான கருத்தை திமுக இரண்டாம் கட்ட தலைவர் சொல்லிக்கிற கருத்தை அப்படித்தான் இருக்குது அண்மையில் கூட திருமதி கனிமொழி அவர்கள் டெல்லிக்கு சென்று திரு ராகுல் காந்தி அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறாங்க ஆக பேசிய கூட இன்னும் அதுக்கு நான் தீர்வு காண முடியலையே அதில் ஒரு கமிட்டி அமைச்சிருந்தாங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு குழு அமைக்கப்பட்டது கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு இன்னும் அந்த பேச்சுவார்த்தை நடக்கவே இல்லையே ஆ ஜெயிப்பாங்க தேர்தல் முடிஞ்சது தானே தெரியும் யார் ஜெயிப்பாங்க யார் கோபாங்களே அண்ணா திமுக நிச்சயம் நோக்கி அண்ணா அண்ணாந்திராவோட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று அண்ணா திமுக தனி பெருமானியோட ஆட்சி அமைச்சு அதிமுக கூட்டணி வர வாய்ப்பு இருக்காது சில கட்சிகள் தான் வரேன் சொல்லுவேன் அதாவது அனைத்து இந்திய அண்ணாந்திராவோட முன்னேற்ற களத்துல சில கட்சிகள் வரும்னு சொன்னா வந்தாச்சு பாட்டாளி மக்கள் கட்சி வந்தது பிறகு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் வந்தது

பழைய ஓய்வு திட்டம் பங்களிப்பு இல்லாத ஓய்வு திட்டம் என்ன தான் ஸ்டாலின் என்ன அறிவிச்சிருக்காரு பங்களிப்பு உள்ள ஓய்வு திட்டத்தை அறிவிச்சிருக்காரு அது அவர் வைத்த கோரிக்கை நிறைவேற்றலையே ஏற்கனவே மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட அந்த ஓய்வு திட்டத்தில் சில மாற்றங்களை செஞ்சு அறிவிச்சிருக்கிறாங்க இன்னைக்கு அரசு ஒழிகளுக்கு இந்த குழந்தை அழுதா வெட்டாய் கொடுத்து அதை சரி செய்வாங்க பாரு அது மாதிரி அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்த ஆரம்பிக்கும்போது ஒரு சின்ன அறிவிப்பு கொடுத்து சரி செஞ்சிருக்கிறாங்க அவ்வளவுதான்

முன்னிறுத்தி நாங்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்கோம் பாருங்கள் பத்திரிக்கைகள் வந்திருக்கு ஊடகத்தில் வந்திருக்குது ஒரு மாநகராட்சி நகராட்சி பொதுமக்களுடைய கருத்துக்கள் பிரச்சனை ஏற்பட்டால் அது குறித்தான் நாங்கள் போராட்டம் நடத்துவோம் வேற என்ன மாநாடு நடத்த வேற வழி இல்லையே தினம் ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க தினம் ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டே இருக்கிறாங்க அந்த பேர் தான் உங்களுக்கு நாமம் இருக்குதா நினைச்சி பாருங்க பேர் வச்சிருக்கிறாங்க பேர் வகிப்பதற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா ஸ்டாலின் கொடுத்தா பொருத்தமாக இருக்கு தினம் ஒரு பேர் ஒரு போட்டோ ஷூட்டு உங்கள் பத்திரிகையில் ஊடகத்தையும் அதை வெளிப்படுத்துவீங்க அதோட எனக்கு முடிஞ்சு போச்சு அதுதான் ஸ்டாலின் அரசாங்கம் தாங்க ஸ்டாலின் அரசாங்கம் அதுக்கு தான் நீங்கள் துணை நிற்கிறீங்க எங்களை போட்டிருக்கிற கட்சிக்கு துணை நிற்கிறீங்களா ஆனால் இன்னைக்கு ஒரு மோசமான கட்சிக்கு துணை நிற்பதுனால தான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது முதல்ல நீங்கள் உணருங்க இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்தது நானும் நாலு வருஷம் ரெண்டு மாத காலம் இருந்தேன் அப்பவும் எங்களை பற்றி தான் விமர்சனம் பண்ணிங்க இப்போது நான் இந்த ஆண்டு இப்போது எதிர்கட்சியில் அப்போ என்னை பித்தே விமர்சனம் பண்றீங்க எங்க கட்சி பித்தே விமர்சனம் பண்றீங்களோ ஒழிய திமுகவில் நடைகின்ற பிரச்சனை பற்றி ஏதாவது விமர்சனம் செய்யறீங்களா திமுகவில் நடைபெறுகின்ற ஊழல்களை பற்றி எவ்வளவு ஊழல்கள் எதாவது ஒரு பாதமான வைக்கிறீங்களா பத்திரிகையாளர் ஊழல் நடுகளையோட சிந்திச்சு பாருங்க இப்படி இவர்களை நீங்கள் தாங்கி பிடிக்கிற காரணத்தினால தான் ஒரு சர்வாதிகார போல் நடந்துகிட்டு இருக்காங்க யாரையும் மதிப்பது கிடையாது நிருபர்களை தாக்குறாங்கன்னா காரணம் என்ன நிறுவன தாக்கினா இவளுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் என்று நினைச்சிருந்தா இளவே ஒரு நிருபர்கள் வந்து நாட்டு மக்களுக்கு ஒரு நடவையோடு செய்தி கொண்டு சேருவதா ஊடகத்தின் கிடமை அதை கூட மதிக்கலீங்க அதுக்கு காரணமே நீங்களே சிந்திச்சு பார்த்து அது இடைக்கால பட்ஜெட் தான் இன்றையும் பட்ஜெட் தானே இடைக்கால பட்ஜெட்ல எதுவும் வரதுக்கு வாய்ப்பு இல்லை ஒரு இடைக்கால பட்ஜெட் தான் சம்பளம் அரசு ஊழியர்கள் சம்பளம் கொடுக்கணும் அதெல்லாம் அதில் இடைக்கால பட்ஜெட்டில் வரும் ஒவ்வொரு முறையும் கடைசி வருஷம் முடிக்கின்ற பொழுது ஒவ்வொரு அரசு ஒரு இடைக்கால இன்றைய பட்ஜெட் போடுவாங்க நீங்களே சொல்லிட்டீங்க கேள்வி கேட்டுட்டீங்க பதிலும் சொல்லிட்டீங்க அதனால அவர் ஊழல்வாதி என்பதற்கு அவர் பணம் கட்டுறது சாட்சி நீங்கள் நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துடுது சார் அவர் எங்கே வெளியில் வந்திருக்காரு ஏதோ ஒரு கட்சி ஆரம்பித்தார் அவ்வளவுதான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு நடக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்து போச்சு அந்த சம்பவத்திலிருந்து எழுபத்தி ரெண்டு நாட்கள் வீட்டை விட்டே இது இதுவரைக்கும் எத்தனையோ கட்சி தலைவர் இருக்கிறாங்க ஆனால் ஒரு சம்பவம் நடைபெற்ற பிறகு அதை துணிந்து நின்று அதற்குண்டான தீர்வு காணுவது ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவருடைய கடமையாக இருக்கும் ஆனால் கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒரு துயரமான சம்பவம் ஏற்பட்ட உடனே எழுபத்தி ரெண்டு நாட்கள் வெளியிலே வரல ஆபீஸை மூடிட்டாங்க பாஞ்சனால யாருமே கிடையாது கட்சி இருக்குதா இல்லையாங்கிற நிலை ஏற்பட்டு விட்டது இதுதான் நிலைமை தமிழ்நாட்டுடைய நிலைமை அந்த கட்சியுடைய நிலைமை அதுதான் முதல்வர் தாங்க ஏங்க நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பதினைந்து ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரே கட்சி திமுக கட்சி தான் திமுக கட்சி தானே அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தானே மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க என்ன திட்டத்தை கொண்டாங்க எவ்வளவு நிதி கொண்டாந்தாங்க சொல்லுங்க பார்க்கலாம் நாங்கள் வந்து சொல்லுங்க நடந்தாய் பாலி காவிரி திட்டம் பதினாலாயிரம் கோடி கொண்டு வந்திருக்கோம் நான் அண்ணா திமுக ஆட்சியில் ஒடுக்கப்பட்ட கோரிக்கையை மத்திய அரசு ஏற்று அறிவிச்சது அதை கூட நடைமுறைப்படுத்த மறுக்கிறாங்க மத்திய அரசு மறுக்கு இந்த தமிழ்நாடு அரசு மறுக்குதுங்க இந்த ஆண்டு கூட அந்த நீர்நிலை நீர்வளத்துறை அமைச்சருடைய அந்த கொள்கை குறிப்பில் இடம்பெற்றிருக்குது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி என்னமோ முதற்கட்டமாக இடிக்கப்படுது ஆனால் கிடப்பில் போட்டாங்க அதுக்கு என்ன காரணம் அதிமுக கொண்டு வந்த அதிமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்று தீபுக்கு ஆட்சியில் மத்திய அரசு வந்து பெறப்பட்ட திட்டமிட்ட ஒரே காரணத்திற்காக முடக்கியிருக்கிறாங்க இது பதினாலாயிரம் கோடி மத்திய அரசு கொடுத்தது தானே ஆனால் மத்திய அரசு எந்த திட்டம் அல்ல சொல்றதுக்கு என்ன காரணம் அறுபத்தி மூணாயிரம் கோடி தமிழ்நாடு மக்களுடைய நலன் கருதி மெட்ராஸ் நீங்கள் சென்னை மாநகரத்தில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு அறுபத்தி மூணாயிரம் கோடி கொடுத்தாங்க போர்ட் நிறையா நிதி கொடுத்துருக்குறாங்க நகாய் திட்டத்துக்கு நிறைய நிதி கொடுத்துருக்குறாங்க ரயில்வே திட்டத்துக்கு நிறைய கொடுத்தாங்க ஆனால் இவர்கள் சரியான முறையில் நிலம் எடுத்து கொடுக்காத காரணத்தில் பல திட்டங்கள் முடக்கி இருக்குது நகாய் ரோடு அதிமுக ஆட்சி இருக்கும்போது பத்து சாலைகளுக்கு நாங்கள் வந்து அங்கே அனுமதி வாங்கினோம் கிடப்பிலே போட்டோம் அஞ்சு வருஷம் கிடப்பில் கிடக்குது அதுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்கலைங்க ஆனால் வேணுமென்ன திட்டமிட்டு மத்திய அரசை குறை சொல்லி இருக்கின்ற ஒரு நிலைமை தான் இன்றைய முதலமைச்சருடைய நிலைமை

கேரள வர இருக்குது நாங்கள் எல்லா இடத்துலையுமே இன்றைக்கி வந்து பாத்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒரு இடத்துல எழுச்சி பயணத்தை முடித்தேன் நூற்றி எண்பத்தி ஒரு சட்டமன்ற தொகுதியில் நானே நேரடியாக போய் எழுச்சி பயணத்தை முடிச்சிருக்கிறேன் வர ஞாயிற்றுக்கிழமை பவானி பவானிசாகர் சட்டமன்ற தொகுதியில் நான் எழுச்சி பயணத்தை தொடங்கிருக்கிறேன் அதுக்கு பிறகு சென்னையில் இருக்கிற புறநகர் பகுதியில் இருக்கின்ற திருவள்ளூர் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் அந்த பகுதியில் இருக்கின்ற சட்டமன்ற தொகுதியில் எழுச்சி பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறது மாசு இறுதிக்குள்ளே கிட்டத்தட்ட பார்க்கும்போது நான் அதிகமாக தேர்தலுக்கு அதிமுக கட்சி தான் முன்கூட்டியே தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கேன் ஏங்க செல்லாத நோட்டுக்கு ஒரு செல்ல நோட்டு இருக்குது செல்லுன்னா யாராவது பார்ப்பாங்களா அது மாதிரி அவரை பற்றி பேசி என்ன பிரயோஜன அது அவரு செல்லாத நோட்டு மாதிரி செல்லா நோட்டுக்கு என்ன வேல்யூ இருக்குதோ அதே வேல்யூ தான் அவருக்கு முன்னாள் முதல்வர் அவர்கள் வந்து பெண் முக்கியத்துவம் கொடுத்தாங்க எங்களுக்கு அதே மாதிரி கொடுப்போம் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கட்சியும் கொடுக்குது அந்த அடிப்படையில் கொடுக்குது யாரை போட்டால் ஜெயிக்கும் யாரை போட்டால் பெண் வளர்ப்பு எந்த இடத்துல எந்த தொகுதியில் பெண் வளர்ப்பு இன்னைக்கு வலிமையாக இருக்கின்றார்களோ அந்த இடத்துல பெண் வளர்ப்பு நடத்துவதற்கு எங்களுடைய இயக்கமும் முன்னோடியாக இருக்கும் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நன்றி வணக்கம்